இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் சினை சினை, 896வது சினை சினை. சினை என்று சொன்னால் சினைப்படுத்துவது, அதாவது மிருகங்களை சினைப்படுத்துவது என்று சொல்லுவார்கள். நாய், மாடு அதுகளை சினைக்கு விடுறது என்று சொல்லுவார்கள். கொழுப்புள்ள பதார்த்தங்களையும் சினை என்று சொல்லுவார்கள். மீனின் சினையை எடுத்து சிலர் சாப்பிடுவார்கள். உறுப்பு சினை என்று சொல்லுவார்கள். சினை சினை என்று. பூவுண்டை அரும்பையும் சினை என்று சொல்லுவார்கள். பூவினுடைய அரும்பை சினை என்று. முட்டையை கூட சினை என்று தான் சொல்லுகிறார்கள். அது அகராதி சொல்லாக வருகிறது. மற்றது மூங்கில் சினை என்று சொல்லப்படுகிறது. மூங்கில் இது அகராதி சொல்லாக முட்டை, சினை, கொழுப்பு இவற்றை சொல்லப்படுகிறது சினை என்ற அர்த்தத்தில். எனக்கு தெரிந்த சினை இவ்வளவுதான். நன்றி.